மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு.அர.சக்கரபாணி அவர்கள் திண்டுக்கல் மாவட்டம், சாணார்பட்டி ஊராட்சி ஒன்றியம், ராஜக்காபட்டி, சிலுவத்தூர், கம்பிளியம்பட்டி, செங்குறிச்சி, வேம்பார்பட்டி, அஞ்சுகுளிப்பட்டி, சாணார்பட்டி, பஞ்சம்பட்டி மற்றும் கூவனுத்து ஆகிய ஊராட்சிகளில் ரூ.2.62 கோடி மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இன்று திறந்து வைத்தார். மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு.அர.சக்கரபாணி அவர்கள் சாணார்பட்டி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட ராஜக்காபட்டி ஊராட்சியில் ரூ.14 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அங்கன்வாடி மையம் கட்டடம், சிலுவத்தூர் ஊராட்சியில் ரூ.22 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நூலக கட்டடம், கம்பிளியம்பட்டியில் ஊராட்சியில் ரூ.30 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம், செங்குறிச்சி ஊராட்சியில் ரூ.30 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம், வேம்பார்பட்டி ஊராட்சியில் ரூ.30 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலக கட்டடம் மற்றும் 12.70 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நியாய விலை கட்டடம், அஞ்சுகுளிப்பட்டி ஊராட்சியில் 30 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய ஊராட்சி மன்ற அலுவலக கட்டடம், சாணார்பட்டி ஊராட்சியில் ரூ.12.70 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நியாய விலை கட்டடம், பஞ்சம்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட கொசவப்பட்டியில் ரூ.40 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட 1 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, கூவனுத்து ஊராட்சி குரும்பப்பட்டியில் ரூ.41.50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட துணை சுகாதார நிலைய கட்டடம் ஆகியவற்றை இன்று திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு.அர.சக்கரபாணி அவர்கள் தெரிவித்ததாவது: மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் தொடர்ந்து செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகிறார். தமிழ்நாட்டில் இன்னும் 10 ஆண்டுகளில் குடிசைகளே இல்லை என்ற நிலையை உருவாக்கும் வகையில் ஏழை எளிய மக்களுக்கு வீடுகள் வழங்கும் வகையில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் 8 லட்சம் வீடுகள் கட்டி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் நடப்பு ஆண்டில் 1 லட்சம் வீடுகள் கட்டும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. விவசாயம் மற்றும் விவசாயிகளை மேம்படுத்துவதற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. 2 லட்சம் இலவச விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்ம ஊரு சூப்பரு என்று கூறி சுற்றுப்புறத்தை தூய்மையாக பராமரிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார்கள். எனவே அனைத்து ஊராட்சிகளிலும் சுகாதாரத்தை பேணிக்காக்க அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு சுகாதாரமான ஊராட்சியாக மாற்றிட வேண்டும். பொற்கால ஆட்சி நடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்றென்றும் ஆதரவுடன் இருக்க வேண்டும் என மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு.அர.சக்கரபாணி அவர்கள் தெரிவித்தார்.
விழாவில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் திலகவதி, சாணார்பட்டி ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர், ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர், திரு மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் திரு. க. விஜயன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பேரூராட்சி தலைவர் திரு. ஷேக் சிக்கந்தர் பாட்சா, ஊராட்சி மன்ற தலைவர்கள், அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.